சுவாமிகளே, புனித திருமந்திர திருவருள் வேண்டி இங்கு வந்துள்ளோம். இன்றாவது நமது விருப்பம் நிறைவேறுமா?
வருந்த வேண்டாம் முதலியாண்டார், இன்று நம் விருப்பம் உறுதியாக நிறைவேறும்.
சுவாமிகளே வணக்கம். தங்கள் கட்டளைப்படி புனித திருமந்திர திருவருளுக்காக வந்துள்ளோம்.
அடியோர்களே வணக்கம். தண்டு கொடியுடன் உங்களை மட்டும்தானே வர சொன்னேன். பிறகு எதற்கு தங்கள் உறவுகளை உடன் அழைத்து வந்துள்ளீர்கள்?
சுவாமிகள், என் மேல் கோபம் கொள்ளக்கூடாது. தங்கள் விருப்பப்படியே தான் வந்துள்ளேன். தாங்கள் கூறிய தண்டு கொடிக்கு இணையானவர்கள் இவர்கள். எனவே அடியவர்களாகிய இவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும்.
நான் கூறுவதை நன்றாக கவனியுங்கள். கூறப்போகின்ற திருமந்திர மறைபொருள்கள் உங்கள் மூவருக்கு மட்டுமே தெரிய வேண்டும். வேறு யாரிடமாவது இதை நீங்கள் கூறுவீர்கள் எனில் அது ஆசிரியர் கட்டளையை மீறியதாகும். அப்படி நடந்தால் அவருக்கு தண்டனையாக நரகமே கிட்டும். ஆச்சாரிய நியமத்தை மீறிய பாவிகளாக நீங்கள் மாற மாட்டீர்கள் என்னும் நம்பிக்கையுடன் திருமந்திரத்தை கூறுகிறேன். செவிகளை கூர்மைப்படுத்தி கேளுங்கள். நான் கூறும் திருமந்திரத்தை நீங்களும் சேர்ந்து சொல்லுங்கள். திரும திருமகளுடன் கூடிய
திருமகளுடன் கூடிய
திருமகளுடன் கூடிய
நாராயணனின்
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 திருப்பாதங்களை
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 புகலிடமாக கொள்கிறேன்.
புகலிடமாக கொள்கிறேன்.
புகலிடமாக கொள்கிறேன்.
திருவுடன் சேர்ந்த
திருவுடன் சேர்ந்த
திருவுடன் சேர்ந்த நாராயணனை
நாராயணனை வணங்குகிறேன்.
நாராயணனை வணங்குகிறேன்.
வணங்குகிறேன். பெரியோர்களே, பக்தியால் முக்திக்கு வழிகாண துடிப்பவர்களே, அருகில் வாருங்கள். அனைவரும் இன்னும் அருகில் வாருங்கள். கிடைப்பதற்கரிய பிறவி பிணியை தீர்க்கும் அருமருந்தான திருமந்திரத்தை உங்களுக்கு கூறுகிறேன். அனைவரும் என்னிடம் இணைந்து மந்திரத்தை சொல்லுங்கள். திருமகளுடன் கூடிய நாராயணனின் திருவடிகளை புகழாக பெறுகிறேன். திருவுடன் சேர்ந்த நாராயணனை வணங்குகிறேன்.
திருமகளுடன் கூடிய நாராயணனின் திருப்பாதங்களைப் புகலிடமாகக் கொள்கிறேன். திருவுடன் சேர்ந்த நாராயணனை வணங்குகிறேன்.
எம்பெருமானே, நான் இன்று உளம் மகிழ்கிறேன். எளிய மக்களுக்கு தங்களது பிறவி பிணியை தீர்க்கும் திருமந்திரத்தை கூறி அவர்களை உன் திருவடிகளை புகழாக பெறச் செய்துவிட்டேன்.
வணக்கம் சுவாமிகளே.
வணக்கம் சுவாமிகளே.
வணக்கம் சுவாமிகளே.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள். நீங்கள் குருவிற்கு நம்பிக்கை கேடு செய்துவிட்டீர்கள். இதற்கு என்ன தண்டனை என்று தெரியுமா?
ஞானகுருவே, முதலில் எம்மை மன்னித்தருளுங்கள். நாங்கள் செய்த ரண்டகத்திற்கு கொடிய தண்டனையான நரகமே கிட்டும். நான் அதை மறக்கவில்லை.
அது தெரிந்துமா நீங்கள் பிழை செய்தீர்கள்?
ஆம் சுவாமிகளே.
தவறு என தெரிந்தும் ஏன் செய்தீர்கள்?
கிடைப்பதற்கரிய மந்திரத்தை தங்களின் அருளால் நான் பெற்றேன். அதன் பயன் எனக்கு மட்டுமே கிட்டும். அந்த அருமந்திரத்தை அனைவருக்கும் கூறினால் துன்பத்தில் உழன்று பேதை வாழ்வு வாழ்ந்து வரும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்களின் பிறவி பிணி நீங்கி பேறு பெறுவார்கள். அதனால் நான் மட்டுமே தண்டனை கிடைக்கப் பெற்று நரகத்தைச் சேருவேன். ஆனால் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். எல்லாரும் நலமுடன் வாழ்வார்கள்.
எம்பெருமானே, உங்களுக்கு இருந்த பரந்த அருளுள்ளம் இதுவரை எனக்கில்லாமல் போனதே. நம் பரமாச்சாரியர் ஆளவந்தாரின் திருவுள்ளத்தை அறிந்தவர்கள் தாங்கள் மட்டுமே. உலகிற்கு இறைவனின் திருவருளை உணர்த்தியவர்கள் தாங்களே. நான் மகிழ்ச்சி பொங்க கூறிய எம்பெருமான் என்னும் திருநாமம் என்றென்றும் உமக்கு நிலைத்து நீடூழி வாழ்க.
எம்மை மன்னித்தருளமைக்கு நன்றி. விடைதாருங்கள்.
விடை தருவதற்கு முன்பு நான் மற்றொன்றையும் அளிக்கிறேன். இதோ என் மகன் சௌமிய நாராயணனை தங்களிடம் அடைக்கலமாக அளிக்கின்றேன். ஏற்றுக்கொண்டு விடைபெறுங்கள்.
சுவாமிகளே, முன்பு கிடைப்பதற்கரிய திருமந்திரத்தை எமக்களித்தீர்கள். இன்றோ உங்களின் அன்பு திருமகனையும் எமக்களித்துள்ளீர்கள். நான் பெரும் பேறு பெற்றவனாகிவிட்டேன். மிக் மிக்க மகிழ்ச்சி.